வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் சூரியகாந்தியோட இரண்டாம் பாகம் பார்க்க போகிறோம். இரண்டாம் பாகம் இது என்ன ஒரு செடி. இந்த செடியை பார்த்தோம் இல்லைங்களா, இதே போலவே பக்கத்தில் இன்னொரு செடியும் வளர்ந்துருந்துச்சு. அதில் இருந்த சூரியகாந்தி பூ தாங்க இது. அதில் இருந்த அந்த மேல் பூ, அந்த அந்த முதல்ல வந்து பூத்து இருக்கும் இல்லைங்களா, அந்த பூ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப பெரியதாக இருக்கும் அந்த பூவு. பக்க கிளைகளில் இருக்க பூவெல்லாம் சின்ன சின்னதாங்க இருக்கும். இந்த பூக்கள்லேருந்து நீங்கள் சூரியகாந்தி எண்ணெய் எடுக்கலாம். இப்போ நாமெல்லாம் சூரியகாந்தி எண்ணெய் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது முக்கால்வாசி சூரியகாந்தி எண்ணெயே கிடையாது. அது வேறு ஒரு எண்ணெயிலேருந்து எடுக்கிறாங்க. இதுலேருந்து நம்ம ஒரிஜினலாக எடுக்கக்கூடியதான் சூரியகாந்தி எண்ணெய். இந்த விதைகளையும் நம்ம உணவாக எடுத்துக்கலாங்க. நம்ம பறவைகளுக்கு தான் வந்து விதைகளை உணவாக கொடுக்கணும்னு இல்லை, நாமளும் உணவாக எடுத்துக்கலாம், தலைக்கும் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். எங்கள் பாப்பா வச்சுக்கிட்டா. இது நீங்கள் மாடி தோட்டத்துலையோ இல்லை வீட்டு தோட்டத்துலையோ தாராளமாக வச்சுக்கலாம், நல்ல பலன் கொடுக்கும். இதான் அதனுடைய விதைகள். விதைகளே நல்லா பெருசாக இருக்கும். நம்ம பூ எவ்வளோ பெருசாக இருக்கும்னு பாருங்கள். இதை நேரில் பார்க்குறப்ப இன்னும் ஆர்வம் அதிகமாகுங்க. இந்த பூவோடைய முதல் பாகம் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.